Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tata four nought seven and Bada Dost I five தான் பார்க்க போகிறோம். டாட்டா ஃபோர் not செவனை பொறுத்தவரை ஃபோர் எஸ்பி டிசிஐசி என்ஜின் கொடுத்துருக்காங்க. இந்த படா தோஸ்தில் மூணு cylinder engine, diesel turbo charge with நல்ல பவர்ஃபுல் என்ஜினோட வந்துடுது. என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு சிசி, ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு சிசி, இந்த மாதிரி சிசி டிஃபரன்ஸ் இருக்குது. டாட்டாவை பொறுத்தவரை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்ஜின் பவரை பொறுத்தவரை தொண்ணூத்தெட்டு ஹார்ஸ் பவர் இருக்குது. படா தோஸ்தை பொறுத்தவரை எண்பது ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியில் உள்ள கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. டார்க்குமே நல்லா இருக்குது. டார்க்கை பொறுத்தவரையில் டாட்டாக்கு முந்நூறு நியூட்டன் மீட்டர் இருக்குது. இந்த படா தோஸ்தை பொறுத்தவரையில் நூற்றி தொண்ணூறு நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது முக்கியமான விஷயம் வந்து கியர் பாக்ஸ். இது வந்து ரெண்டு வண்டிக்குமே ஃபைவ் ஸ்பீடு கியர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் வண்டியில் எல்லாமே சிங்க்ரோமெஸ் கியர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. டாட்டாவை பொறுத்தவரை ஜி நானூறு மேனுவல் சிங்க்ரோமெஸும் சிங்க்ரோமெஸ்டு மேனுவல் டைப்பு இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் டேங்குன்னு பார்த்துக்கிட்டோன்னா அறுபது லிட்டர், ஐம்பது லிட்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி கொஞ்சம் பெரிய வண்டினால இதுக்கு அறுபது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கேஜி, மூவாயிரத்தி எண்ணூறு கேஜின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. க்ரோஸ் வெயிட்டை பொறுத்து வண்டியோட பேலோடுமே மாறும். பேலோடுன்னு பார்த்துட்டோன்னா டாட்டாவை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தேழு கேஜி சொல்லியிருக்காங்க. இந்த படா தோஸ்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு கேஜி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த வண்டிகளில் வந்து என்ஜின் இது வந்து ஃபோர் சிலிண்டர் என்ஜின். இந்த படா தோஸ்தை பொறுத்தவரையில் மூணு சிலிண்டர் என்ஜின் தான். ஆர்பிஎம்னு பார்த்துட்டோன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆர்பிஎம் டாட்டாக்கும், இது மூவாயிரத்தி முந்நூறு ஆர்பிஎம் வந்து படா தோஸ்துக்கு இருக்குது ஹை ஸ்பீட் என்ஜின். கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்துட்டோன்னா ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூணு எம்எம்மும் இருநூற்றி ஆறு எம்எம்மும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ்ன்னே சொல்லலாம். ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனை பொறுத்தவரை டாட்டாவில் parabolic suspension with rubber bush and hydraulic double acting telescopic shock absorber வந்துடுது. படா தோஸ்தை பொறுத்தவரை over slung parabolic three stage leaf spring கொடுத்துருக்காங்க. ரியர் சஸ்பென்ஷனும் அது மாதிரி தான். செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் வந்து டாட்டாயிலையும் over slung semi elliptical three plus three two stage இதில் வந்து படா தோஸ்துலையும் கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸ்னு பார்த்துட்டோன்னா டாட்டாவை பொறுத்தவரை வேக்யூம் அசிஸ்டட் ஹைட்ராலிக் பிரேக்கு கொடுத்துருக்காங்க. வெண்டிலேட்டட் டிஸ்க் டைப்பு ஃப்ரண்ட்டு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஓவரால் லென்த்துன்னு பார்த்துட்டோன்னா நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தேழு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. விட்டுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி டைமென்ஷன் இருக்குது. நமக்கு பார்த்தாலே தெரியுது, டாட்டாவை பொறுத்தவரை டைமென்ஷன் சைஸில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. லென்த்து, வித்து, ஹைட்டு இது எல்லாமே கொஞ்சம் அதிகம்தான். அடுத்தது டயரு. டயர் பார்த்துட்டோன்னா ஏழு டுவெல் ப்ளை ரேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ப்ளை ஃபோர்டீன் இதுன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டியோட ப்ரைஸ்ன்னு பார்த்துட்டோன்னா டாட்டாவை பொறுத்தவரையில் பன்னெண்டு லட்சத்துலேயும் அசோக் லேலண்ட் படா தோஸ்து பத்து லட்சத்தி எழுபத்தி மூணு ஆயிரத்துலேயும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.